அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஏற்றத்தை தரக்கூடிய ஏகாதசின்னு தாங்க அதுக்கு பேரே. அப்படி ஏற்றத்தை தரக்கூடிய ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை வர்றது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ரெண்டு பேரோட அருளையுமே நாம் முழுமையாக பெற்று எல்லா செல்வத்தையும் பெற தண்ணியில் இந்த 5 பொருளை மட்டும் சேர்த்து தீர்த்தமாக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உங்களோட வீட்டில் தெளித்து பாருங்கள். உங்களுக்கான பண வரவு கொடுங்க. அண்ட் வீட்டில் பண கஷ்டம்ன்றதே இருக்காதுங்க. வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கூடுங்க. குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுங்க. வாங்க அந்த பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உங்களால் மற்ற எந்த தினங்கள்லையும் விரதம் இருக்க முடியலைனாலும் ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து உங்களுக்கான தேவைகளை நீங்கள் கேட்குறது மூலமாக மகாவிஷ்ணு எம்பெருமான் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை செய்வாங்கங்க. நீங்கள் விரதத்தை வந்துட்டு தசமியில் தொடங்கி ஏகாதசி முழுவதுமாக விரதம் இருந்து துவாதசியில் முடிக்கணுங்க. இதில் எத்தனை மணிக்கு நீங்கள் விரதம் இருக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே வந்துட்டு முன்னாடி வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு காலையில் அதிகாலையில் 4 மணிக்கு சொர்க்க வாசல் திறப்பாங்க. பரமபத வாசல்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் 4 மணிக்கு திறப்பாங்க. அதை நீங்கள் கண் விழிச்சிட்டு பார்த்துட்டு வந்து பெருமானை வழிபடுறது மூலமாக உங்கள் வீட்டில் வந்து பெருமாளுக்கு துளசி மாலை செலுத்தி துளசி தண்ணீர் வச்சு நீங்கள் வழிபடுறது மூலமாக நீங்கள் என்ன கேட்டாலும் பெருமாள் செய்வாருங்க. அதே மாதிரி நீங்கள் சொர்க்க வாசல் பார்த்துட்டு வரீங்க இல்லையா, அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக தூங்கவே கூடாதுங்க. அடுத்த நாள் நீங்கள் காலையில் தூங்கக்கூடாது. சனிக்கிழமை இரவு தாங்க தூங்கணும். தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பச்சை கற்பூரம், அதாவது நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா, பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அவரோட எல்லா பிரசாதத்துலையுமே பச்சை கற்பூரம் போடாமல் கொடுக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ உகந்ததுங்க, பெருமாளுக்கு உகந்தது பச்சை கற்பூரம். அதனால பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு இது பணவசியம் தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கிராம்பு, மகாலட்சுமி வாசம் செய்கிற கிராம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது துளசி இலை. துளசி இலை வந்துட்டு மகாலட்சுமி குடி இருக்கிறது அண்ட் மகாவிஷ்ணுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, பெருமாளுக்கு எம்பெருமானுக்கு உகந்ததுங்க. துளசி இலையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணிக்குள்ளே ஒரு 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ போட்டுருங்க. அண்ட் போட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் துளசியை வந்துட்டு ஏகாதசி அன்னைக்கு பறிக்கிறது மிகப்பெரிய பாவங்க. பெருமாளுக்கு உகந்தது துளசி. ஏகாதசி அன்னைக்கு பறிக்கக்கூடாது. நீங்கள் 9ஆம் தேதியே துளசி இலையை பறித்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் நீங்கள் வீட்டில் எல்லா மூலைகள்லையுமே உங்கள் ரூம் எல்லா ரூமுகள்லையுமே மூலை மூலைக்கு தெளிச்சு விட்ருங்க. பாத்ரூம் கூட விடாதீங்க. எல்லா இடத்துலையுமே எல்லா கார்னர்லையுமே 4 மூலைகள்லையும் நல்லா தெளிச்சு விட்ருங்க. நீங்கள் தெளிக்கும் போது முதல் ஸ்டார்ட் பண்ணுற இடம் நீங்கள் கோலம் போடுற நிலைவாசலாக இருக்கணுங்க. நீங்கள் கோலம் போடுற இடத்துலேருந்து தெளிச்சுட்டு வாங்க. அப்படியே நிலைவாசல் அப்படியே எல்லாத்துலேயுமே தெளிங்க. ஏன்னா மகாலட்சுமி வீட்டுக்குள் வெளியிலேருந்து தாங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்கள வரவேற்கிறதுக்காக தான் இந்த இதை நம்ம தெளிக்கிறோம். அதனால் வாசல்லேருந்து வரிசையாக நீங்கள் வீட்டுக்குள்ளே தெளிச்சுட்டு போங்க.
அந்த 1 ரூபாய் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. நீங்கள் இப்படி செய்கிறது மூலமாக உங்கள் வீட்டில் பண கஷ்டம்ன்றதே வராதுங்க. வீட்டில் என்றைக்குமே பண கஷ்டம்ன்றது வராது. பணம் தங்கிட்டே இருக்கும். வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சி இருக்குங்க. குடும்பமே சுபிட்சமாக இருக்குங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.